முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் ஒன்று சொல்லணும். velmaaral பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போட்டுகிட்டே தான் இருக்கேன் இன்னும். ஆனால் என்னை வந்து ரொம்ப ஒரு பெருமைப்பட வச்ச ஒரு விஷயம் இது. நம்ம வீடியோ வந்து ஒருத்தங்க லைஃப்பை எப்படி மாற்றிருக்கு அப்படிங்கிறது. அது காரணம் velmaaral தான். velmaaral தான் வந்து பல ஆயிரக்கணக்கான உங்களை வந்து எனக்கு சொந்தமாக கொடுத்தது velmaaral தான். நீங்கள் வேணால் இதை கேளுங்களேன். அதாவது வேல்மாறல்னால ஒரு ஒரு லைஃப்பை அப்படியே மாற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியும். அடித்து சொல்லலாம். இதை கேட்டுட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் படுவீங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சகோதரி வாழ்க்கையில் எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்க வாய்ஸ் தான் கொடுக்கலாம்னு நினச்சேன். பட் வீடியோ லென்த்தியாக போயிருங்கிறதுக்காக நானே வந்து சொல்கிறேன். நீங்கள் மட்டும் பாருங்களேன், அவங்க லைஃப்பில் வந்து அடுத்தடுத்து எப்படி தான் சம்பவங்கள் நடக்குதுன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து velmaaral வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சகோதரி வந்து அவங்க பிறந்து ஆறு மாதத்தில் வந்து அவங்க அம்மாவுக்கு மனநலம் ப மனநிலை பாதிக்கப்படுது. அப்போது வந்து அவங்க அவங்க அம்மானால வந்து சகோதரியை வளர்த்த முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா தான் வந்து வளர்த்துறாங்க. சகோதரியை வந்து ஃபுல்லாக வளர்க்குறதே அவங்க அப்பா தான். அப்போது ஆறு மாத கை குழந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா அப்பா பொண்ணாக வளர்ந்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு இரண்டாவது திருமணம் நடக்குது. அதை பற்றி விரிவாக அவங்க எதுவும் நமக்கு ஷேர் பண்ணல, அதை விட்டுறலாம். இப்போது சகோதரிக்கு வயசு பத்தொன்பது இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ ஸோ பத்தொன்பது வயசுலேயே அம்மா அப்பா ரெண்டு பேரும் இல்லாத ஒரு நிலைமை அவங்களுக்கு வருது. ஸோ அது வரைக்குமே வந்து அவங்க அம்மா நிழல் இல்லாத அவங்க வளர்ந்ததுனால அவங்க லைஃப் வந்து அந்த ஒரு பத்தொன்பது வயசு வரைக்குமே கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட லைஃப் இன்னும் மோசமாயிடுச்சு. ஏன்னா இப்போது இருந்த அப்பாவும் கிடையாது. இப்போ பிறந்ததுலேருந்தே போராடிட்டு இருந்த சகோதரி இப்போ அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமே இல்லாத இந்த நிலைமையில ஒருத்தங்களை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறமா லைஃப் வந்து வேற மாதிரி நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கிறவங்களுக்கு எடுத்தோடனேயே வந்து அதிர்ச்சி. கல்யாணம் ஆகி வெறும் ஏழே நாள் தான் சகோதரிக்கு திடீர்னு பயங்கரமாக உடம்பு சரியில்லாமல் போகுது. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. அவங்களுக்கெல்லாம் வந்து கண்ணெல்லாம் சொருகி வாயிலெல்லாம் நுரை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இந்த வாதம் வந்த மாதிரி அவங்களுக்கு சிவியராக ஒரு பிரச்சனை வருது. ஆனால் டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குது, இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கல்யாணம் ஆகி போன இடத்துல சொந்தக்காரங்க எல்லாருக்கு மத்தியிலையும் வந்து இவங்க ஒரு பேச்சு பொருளாக ஆகுறாங்க. என்ன உடம்புக்குன்னு என்ன தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆன இந்த இதுதான் அவங்களுக்கு ஒத்துக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது நாளே வந்து இவங்க தாலியை வந்து கழட்டுறாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏழாவது நாளே கட்டின தாலியை வந்து கழட்டிட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, கோயிலுக்கு கூட்டு போகிறாங்க, என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே சரியில்லை.
அப்போ வந்து செய்வினையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே நினைக்கிறாங்க. என்ன காரணமுமே இல்லாம வந்த பிரச்சனை, எந்த காரணம் என்ன காரணம்னு தெரியாமலே வந்து பத்து பதினஞ்சு நாள் அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடுது. இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்களுக்கு ஆறு மாதம் வந்து கன்டினியூஸா உடம்பு சரியில்லாம இருந்துகிட்டே தான் இருக்கு. இதனால அவங்களுக்கு குழந்தையும் நிக்கல. இப்ப எல்லாரும் வந்து எ அடுத்தது ஒ ஃபர்ஸ்ட்டு உடம்பு சரியில்ல அப்படின்னு பேசினவங்க, செய்வினைன்னு பேசினவங்க, இப்ப குழந்தை இல்லன்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் இவங்க ஹஸ்பண்டுக்கும் அந்த ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு. சகோதரி இதுவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, சாதாரணமான அந்த கடவுள் bakthi அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாத்தும் போல ஒரு சாதாரணமான கடவுள் bakthi தான். எந்த கடவுளையும் அவங்க தீவிரமா வேண்டுனது கிடையாது. இந்த சமயத்துல அவங்க வந்து கருத்தரிக்கிறாங்க. ஆனா, அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்து ஒரு வாரத்திலேயே அது வந்து அபார்ட் ஆயிடுது. இதுதான் அவங்களுக்கு அடுத்த ஒரு ஷாக். அவங்களுக்கு பயம் வந்துருது. எ இவ்வளோ நாள் கழிச்சு பிரெக்னன்ட் ஆனோம். ஆனா கடைசியில ஒரு வாரத்திலேயே அ இந்த மாரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி பயம் வருது. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து அ கடவுள வந்து மெல்லமா வேண்டவே தொடங்குறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து திருப்பியும் வந்து கன்சீவ் ஆகுறாங்க. இந்த தடவ குழந்தை வந்து நல்ல விதமா பிறக்குது. ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த காலகட்டத்தில தான் வந்து சகோதரி வந்து கொஞ்ச நாள் வந்து சில சோதனைகள் இல்லாம கொஞ்சம் கோ- சோதனைகள் கம்மியா இருந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்தில அவங்க இரண்டாவது குழந்தைக்கு வந்து பிளான் பண்றாங்க. இரண்டாவது குழந்தைக்கு அவங்க அந்த கன்சீவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, மூணு மாசம் வரைக்கும் அந்த குழந்தை நல்லா இருந்துட்டு, மூணு மாசம் ஸ்கேன் பார்க்கும்போது ஹார்ட் பீட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அவங்கள அபார்ட் பண்ண வைக்கிறாங்க. இந்த வாட்டி காம்ப்ளிகேட் ஆகுது. சகோதரிக்கு உடம்பளவுலயும், மனசளவுலயும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து அவங்க இதுலேருந்து வந்து எப்படியாவது வெளிய வந்து கண்டிப்பா இன்னும் ஒரு குழந்தை நமக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அப்பதான் வந்து அவங்க வைகாசி விசாகத்துக்கு மொத முறையா வி- murugan உக்கு விரதம் இருந்து நம்ம வேண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விரதம் இருந்து வேண்டி அ திருப்பியும் கன்சீவ் ஆகுறாங்க. இந்த சமயத்தில அவங்களுக்கு மிக பயங்கரமான நம்பிக்கை என்ன அப்படின்னா, அ ஓகே இந்த தடவ நம்ம murugan உக்கு விரதம் இருந்திருக்கோம். கண்டிப்பா murugan நம்மளோட குழந்தைய வந்து காப்பாத்திருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அதே மாரி அவங்களோ அவங்களோட பிரெக்னன்சியும் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இந்த இந்த வாட்டி குழந்தை குரோத் எல்லாமே நல்லா தான் வந்துட்டுருக்கு. ஆனா, இவங்க அந்த பிரெக்னன்சி டைம்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா, அ கந்த சஷ்டி விரதமெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முருகப்பெருமான் இந்த தடவ கண்டிப்பா குழந்தைய காப்பாத்திருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பயங்கரமா இருக்கு. ஆனா, இவங்க இப்படி நல்ல விதமா தான் போயிட்டுருக்கும்போது, மார்கழி மாசம் வருது. திடீர்னு அவங்களுக்கு பயங்கரமா வந்து சளி பிடிக்குது. சளி பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சாதா ஒ- சளினா சாதாரண சளி கிடையாது. சளினா வந்து மூச்சு விட முடியாத அளவுக்கு சளி. அது அதிகமாயிட்டே போகுது. ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம்னு சொல்லிட்டு அது அதிகமாயிட்டே போகுது. சகோதரினால சுத்தமா மூச்சே விட முடியல. அவங்க ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க. அ நம்மளாலேயே த- மூச்சு விட முடியலையே! அப்ப குழந்தைக்கு வந்து எப்படி வந்து அ அந்த ஆக்ஸிஜன்லாம் போகும் அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க.
இன்னும் நாலு வாரம் இருக்கிற நிலமையில வந்து அவங்களுக்கு இப்போவே வந்து அவங்களுக்கு டென்ஷன் அதிகமாயிருது. ஸோ இன்னும் நாலு வாரம் குழந்தை நல்லபடியாக இருந்து உடம்பு நல்லபடியாக இருந்தால் தான் டெலிவரி ஆக முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் திடீர்னு ஒரு நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இவங்க பயங்கரமாக வாமிட் பண்ணி பயங்கரமாக தலை சுற்றுது. பார்த்தா இவங்களுக்கு மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருந்ததுனால அவங்களோட பிபி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. பிபி அதிகமாகிட்டு அந்த மெடிசன் கொடுத்து கூட அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகலை. ஸோ டாக்டர்ஸ் வந்து இம்மிடியேட்டாக இவங்களுக்கு பிபியை கொஞ்சமாவது குறைச்சி உடனே டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெலிவரி பண்ணுறாங்க. டெலிவரி ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பிபி குறையவே இல்லை. இவங்களுக்கு ஹார்ட் பீட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ டாக்டர்ஸ் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு கண் இதெல்லாம் செக் பண்ணணும், ஹார்ட்லாம் செக் பண்ணணும், உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சகோதரிக்கு இரண்டாவது அழகான பெண் குழந்தை பிறந்தாலும் அதை வந்து அந்த அந்த டெலிவரியை கூட வந்து அவங்களால அனுபவிக்க முடியாமல் இங்கே அவங்களுக்கு பயங்கரமாக பயமுறுத்துகிறாங்க. ஸோ ஹார்ட்லாம் செக் பண்ணிவிட்டு இல்லை ஹார்ட் வந்து ஹார்ட் ரிதம் வந்து சரியில்லை, அதனால் வந்து நீங்கள் இன்னும் ஃபர்தராக டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பயத்திலேயே வச்சுருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு டைரெக்டாக டாக்டர்ஸே சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, அவங்க அப்பா வந்து ஹார்ட் ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்ததுனால இவங்களுக்கும் அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பயம் வந்துருச்சு. இப்போ தான் அவங்களுக்கு என்ன ஒன்று இதாகுது அப்படின்னா, அம்மாவும் நம்ம டெலிவரி ஆகி பிற நான் பிறந்த ஆறு மாதத்துலேயே வந்து அம்மாவும் வந்து மனநலம் சரியில்லாமல் போயிட்டாங்க. அப்பாவும் ஹார்ட் அட்டாக்ல சீக்கிரம் போயிட்டாங்க. இப்போ நமக்கும் வந்து இதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னாங்க. அப்போ நம்ம குழந்தைங்க அனாதையாக தான் வளருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கரமாக ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்திலேயே அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த படபடப்பு எல்லாம் வந்து அதிகமாயிட்டே போகுதே தவிர நிற்கவே இல்லை. ஒரு ஸ்டேஜில் வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து கொஞ்ச நாள் பார்க்கலாம், நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போங்க, நம்ம மறுபடியும் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து அதே அந்த அந்த படபடப்பு அதே அந்த ஒரு கண்டிஷனோடையே வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஃபுல்லாக அவங்க மைண்டில் இருந்ததெல்லாம் நமக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, குழந்தைங்க வந்து அனாதையாக போகிறாங்க, நம்மள மாதிரியே நம்ம குழந்தையும் அனாதையாக தான் வள வளர போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனாலேயோ என்னவோ தெரியல, இவங்களுக்கு புதுசாக இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற மாதிரி தூக்கம்னா சுத்தமாக வரல. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இவங்க நாலு மாதம் தூங்கவே இல்லை. டே அண்ட் நைட் நாலு மாதம் இவங்க சுத்தமாக தூங்கலை. ஆரம்பத்தில் வந்து வெறும் தூக்கம் வராத பிரச்சனையாக இருந்தது. பதட்டமாக ஆரம்பித்து உடம்பெல்லாம் நடுக்கமாக அப்படியே ஆரம்பிச்சிருச்சு. எந்நேரம் உட அதாவது நீங்கள் வந்து பகல்லையே நார்மலாக ஒரு வேலை செய்யும்போது கூட உடம்பு நடுங்கிட்டே இருக்கும். இது மாதிரி எந்நேரம் இவங்க வந்து நடுக்கமாகவே இருந்திருக்கு. அப்போது வந்து இவங்களுக்கு நாளாக நாளாக டாக்டர்ஸ் இவங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் அதிகமாகும்போது டாக்டர்ஸை செக் பண்ணுறாங்க. இவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து இவங்கள பார்க்குறாங்க. என்ன உனக்கு பிரச்சனை, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து என்னன்னு சொல்ல தெரியல. ஆனால் இவங்களுக்கு சுத்தமாக தூக்கமே வரல. நைட் ஆனாலே பயந்துருக்காங்க. ரொம்ப வந்து ஆங்ஸைட்டி ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. ரொம்ப பதட்டமாக, நடுக்கம், பதட்டம் இப்படியே தான் இருந்திருக்காங்க. பச்சை குழந்தைய வச்சுட்டு இன்னொரு பாப்பாவும் இருக்குது. ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு இதே மாதிரி தான் இருந்திருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இவங்க அம்மாவுக்கும் குழந்தை பிறந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் இருந்து அதுக்கப்புறமா தான் மனநிலை பாதிக்கப்படாம பாதிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி தான் இவங்களுக்கும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இவங்களுக்கும் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சிமிலராக அவங்க அம்மாவுக்கு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் சகோதரிக்கு அவங்க தான் பயமே ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று நமக்கு ஹார்ட்லேயும் பிரச்சனை, அது அப்பாவுக்கு இருக்கிற பிரச்சனையும் நமக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்கிற பிரச்சனையும் இருக்குது. நமக்கு வந்து ஒன்று நமக்கு க பைத்தியம் பிடிக்க போகுது, இல்லை அப்படின்னா நம்ம வந்து உயிரை விட போகிறோம். இதுதான் வந்து சகோதரிக்கு வந்து மனசில் பதிஞ்சிருக்குது. அப்போ நம்ம குழந்தைங்க அனாதையாக போகிறாங்க, நம்ம குழந்தைகளை யார் வளர்க்குறதுக்கு யார் வந்து வளர்ப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு, நீங்க குழந்தைங்கள பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹஸ்பண்ட்டை சொல்கிறது, வீட்டில் அந்த பெரிய பொண்ணு, ஆக்சுவலி சின்ன குழந்தை நாலு வயசு தான் அவளுக்கு, அவகிட்ட வந்து சொல்கிறது, இது மாதிரி வந்து இவங்க ஒரு ஸ்டேஜுக்கு ரொம்ப மோசமாக போயிட்டாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இருக்கிற எல்லாமே வந்து இவங்களுக்கு உச்சகட்டத்தில் இருந்திருக்கு. அந்த சமயத்தில் தான் நம்ம சேனலில் velmaaral பற்றி வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. velmaaralனா இவங்களுக்கு என்னன்னே தெரியல. ஆனால் வந்து இவ்வளோ பவர்ஃபுல்னு சொல்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு படித்து பார்க்கலான்னு தோணுது. எப்படி இருந்தாலும் நம்ம மென்டல் ஆக போகிறோம், இல்லைன்னா சாக போகிறோம், நம்ம குழந்தைங்க அனாதையாக தான் ஆக போகுது, இதை படித்து பார்த்தா தான் என்ன அப்படின்னு அவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பிச்சிட்டாங்க, படிக்கிறாங்க. எந்த மாற்றமும் இல்லை, அவங்க அப்படியே தான் இருக்காங்க. படிக்கிறாங்க படிக்கிறாங்க, பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள், எந்த மாற்றமும் இல்லை, அவங்க அப்படியே தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு என்னென்னா, ஏதோ சொல்கிறாங்களே இது வந்து வேலை செய்யணும்னு, ப அதனால் நாற்பத்தி எட்டு நாள் படித்து தான் பார்ப்போம் அப்படின்னு அவங்க படிச்சுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு துளி இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இந்த மாதிரி சமயத்தில் தான் நாற்பத்தி அஞ்சாவது நாள் பாராயணம் பண்ணும்போது ஒரு விஷயத்த அவங்க மனசாட்சி வழியாகவே உணர்த்தி இருக்காரு. இங்கே பாரு, உன்னை நீ நல்லா தான் இருக்க, உன் குழந்தைகளை நீ தான் வளர்க்க போகிற, நீ சாக போகிறது கிடையாது, நீ நல்லா தான் இருக்க, உன் குழந்தைகளை நீ தான் வளர்க்க போகிற, உனக்கு நான் இருக்கேன். இப்படி ஒரு விஷயத்த அவர் அவங்க மனசாட்சி வழியாகவே அவங்களுக்கு நாற்பத்தி அஞ்சாவது நாள் உணர்த்திருக்காரு. சகோதரிக்கு அங்கே தான் ஒரு டேர்னிங் பாயிண்டே வருது. ஸோ murugan வந்து நமக்கு இதை சொல்கிறாரு. அது அதை murugan அங்கே அவங்க கூட இருக்கிறத உணர்ந்தோடனே அவங்களுக்கு தைரியம் வந்து இப்போ தான் அவங்களுக்கு அப்படியே மெதுவாக வருது. ஸோ நாற்பத்தி எட்டு நாள் பாராயணத்தையும் வந்து நல்லபடியாக மறுபடியும் மூணு நாள் முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறமா அவங்க உடம்பு நிலைமை அப்படியே தான் இருக்குது. ஆனால் அவங்க கூட வந்து இப்போது ஒரு தைரியம் வந்திருக்கு. முருகப்பெருமான் நமக்கு வந்து உணர்த்திருக்காரு, அவர் நம்ம கூட தான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தைரியம் வருது. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து தீவிர முருக பக்தை ஆயிருக்காங்க.
முருக பக்தை ஆனதும் அவங்க வேல்மாறலையும் விடாம படிச்சிருக்காங்க. முருகனோட வந்து நல்லா கனெக்ட் ஆயிருக்காங்க. அவங்க அப் மூச்சுக்கு முந்நூறு தடவை அப்பா, அப்பா, அப்பான்னு தான் சொல்றாங்க. அவங்க முருகனோட நல்லா கனெக்ட் ஆகியிருக்கும்போது, இவங்க இப்ப தான் அவங்க உடம்பு பிரச்சனைய வைக்கிறாங்க.
முருகப்பெரும்.
அ முருகா எனக்கு வந்து இப்படி இந்த நடுக்கம், இந்த பதட்டமெல்லாம் இப்படியே இருக்கே! எனக்கு வந்து எனக்கு ஒரு வழி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு thiruppugazh புக்கை எடுத்து அவங்க கண்ண மூடிட்டு ஒரு பக்கத்த ஓப்பன் பண்றாங்க. அங்க ஒரு thiruppugazh வருது. அது வந்து முருகப்பெருமான் கொடுத்த திருப்புகழா நினைச்சு படிக்கிறாங்க. படிச்சுட்டு அதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறதும் தேடி பார்க்குறாங்க நெட்ல. பார்த்தா அது நடுக்கம் அப் உட்பட சில நோய்களை சரி பண்ணக்கூடிய thiruppugazh. முருகப்பெருமான் அவங்களுக்கு எடுத்து கொடுத்த thiruppugazh. யோசிச்சு பாருங்க. முருகப்பெருமான்ட்ட வேண்டி கண்ண மூடி எடுத்தா, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த திருப்புகழ அவரே சொல்லியிருக்காரு. அதிலிருந்து அந்த திருப்புகழ வந்து பாராயணம் பண்ணி, பண்ணி, பண்ணி அவங்களுக்கு படிப்படியா, படிப்படியா, படிப்படியா அவங்க உடம்பு சரியாறதும், தூக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கிறதும் அவங்க வந்து நோட்டீஸ் பண்றாங்க. அப்புறமா அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க முழுசா வெளிய வந்துட்டாங்க. இப்போ அவங்க அந்த டோன், அவங்க பேசுற டோன் இதெல்லாம் வந்து கேட்டா, இவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்ததா? அப்படிங்கிற மாரி இருக்கும். ஏன்னா, அவ்ளோ கான்ஃபிடென்ட்டா முருகன ப மு முருகன வந்து உணர்ந்தவங்க கிட்ட ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? முருகப்பெருமான் என் கூட இருக்காரு அப்படிங்கிற ஒரு தைரியத்தில பேசுவாங்க பார்த்தீங்களா? அந்த தைரியத்தோட தான் சகோதரி என்கிட்ட பேசினாங்க. அவங்க அவ்ளோ தெளிவா இருக்காங்க. இப்ப சொல்றாங்க, அந்த பிரச்சனை எனக்கு வந்து இப்ப நல்லா தூங்குறேன். ரெகுலரா தூங்குறேன். என் லைஃப்லயே வந்து இப்ப தான் நான் பாசிட்டிவா இருக்கேன். நான் பொற எந்த டாக்டருங்களாலயும், எந்த கோயிலுக்கு போயும், என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரியாகாத ஒரு பிரச்சனைய வந்து velmaaral தீர்த்து வச்சது. velmaaral முருகன உணர வச்சது. murugan வந்து எனக்கு அந்த பிரச்சனைய வந்து thiruppugazh வடிவத்தில தீர்த்து வச்சாரு அப்படின்னு கான்ஃபிடென்ட்டா இப்போ அவங்க குரல நீங்க கேட்கணும். இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது அப்படிம்பீங்க. அவ்ளோ தெளிவா, அவ்ளோ murugan மேல ஒரு பாசமா அவங்க பேசுற பேச்சு அவ்ளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கு. இப்போ நல்லா தூங்குறாங்க. அந்த நடுக்கம் இல்ல, பதட்டம் இல்ல, ஹார்ட் பீட்டு அ ஃபாஸ்ட்டா இருக்கிறது இல்ல. அதே மாதிரி பிபி இல்ல, ஹார்ட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப வந்து அவங்க ஹைலி பாசிட்டிவா ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்க. ப பொண்ணுங்க ரெண்டு பேத்தையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம வந்து அ நம்ம மெ ஒரு பைத்தியம் புடிச்சிரும். இல்லைன்னா கண்டிப்பா நம்ம சாக போறோம்னு உறுதியா நம்பிட்டு இருந்த ஒருத்தங்கள மாத்துனது velmaaral தான். வேல்மாறல்னால ஒருத்தங்க வாழ்க்கைய வந்து தலைகீழா புரட்டி போட முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நம்ம ஒரு கஷ்டம், ரெண்டு கஷ்டம், சில வேண்டுதல் நிறைவேறல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறப்பட்டுக்கிறோம். ஆனா பிறந்த ஆறு மாச குழந்தையிலேருந்து அம்மாவும், அப்பாவும் இல்லாம வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து, அதுக்கப்புறமும் வந்து அடுத்தடுத்து கஷ்டங்கள் வந்து, அவங்க நம்பிக்கையோட வந்து velmaaral படிச்சு, முருகப்பெருமான உணர்ந்து, அவர் காலடி எப்ப பிடிச்சிட்டு, என் அவர் தான் என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமா, அவ்வளோ நம்பிக்கையோட, முழு ஒரு முழுமையான ஒரு பக்தியோட அவங்க இப்ப வாழ்றாங்க.
அவங்களுக்கு மட்டும் இல்ல. velmaaral அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பேசுனதுனால தான் உங்கள எல்லாரையும் பல ஆயிரக்கணக்கான பேர எனக்கு என்னோட சொந்தங்களா எனக்கு velmaaral தான் கொடுத்துச்சு. அதனால velmaaral பத்தி வந்து அப்போ இல்ல, இப்போ இல்ல, எப்ப பத்தியும் velmaaral பேசுறதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ரொம்ப பெருமைப்படுவேன். கண்டிப்பா நான் என்ன என்ன மீன் பண்றேன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு புடிச்சிருக்கும். நீங்க லைக் பண்ணிக்கோங்க. இத பத்தி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.